அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துள்ளா பரங்கிப்பேட்டை வாழ் அன்பு இஸ்லாமிய சொந்தங்களுக்கு ஒரு கனிவான தகவல் நம்ம ஊரில் முஸ்லீம் ஜனாசா கூடம் சொல்லி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கட்டிடம் கட்டப்பட்டுச்சு அல்ஹம்துலில்லா இந்த கட்டிடம் யாருக்காக கட்டப்பட்டது எதற்காக கட்டப்பட்டது எந்த எண்ணத்தில் கட்டப்பட்டது இந்த கட்டிடத்திற்குள்ளே என்னென்ன வசதிகள் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோவும் வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள் அந்த வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் அதாவது நம்ம ஊரில் எத்தனையோ குடிசை வீடுகள் இருக்குது பெரும்பாலான வாடகை வீடுகள் பார்த்திங்கன்னா பெரும்பாலான வீடுகள் வந்து சின்ன வ வீடாக தான் இருந்துகிட்டு அது மாதிரியான வீடுகளில் ஏதாச்சும் எங்கேயாச்சும் மையத்தை ஏற்பட்டுடுச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த மையத்தை குளிப்பாட்டுறதுக்கான வசதி இல்லை அங்கே வந்து பெண்கள் அமர்றதுக்கான வசதி இல்லை அவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது கரண்ட்டு போயிட்டாக்கா சிரமம் தண்ணி இல்லாத ஒரு சிரமம் அந்த மையத்தை வந்து மாடியிலேருந்து கீழே இறக்கிறதுக்கு சிரமம் அதை கொண்டு வரதுக்கு சிரமம் ஸோ இவ்வளோ விஷயங்கள் அது இல்லாமல் எத்தனையோ குடிசை வீடுகள் பார்த்திங்கன்னா அவங்க வீடே ஆல்ரெடி ஒரு ஓட்டை ஓடிச்சாலாக இருந்துக்கிட்டு இருக்குது அங்கே அவங்க வந்து சாதாரண முறையிலே வாழ்கிறதுக்கு சிரமப்பட்டு இருந்தாலும் மையத்துங்கிற ஒரு நிலை வந்துட்டாக்கா அங்கே வந்து அவங்களுக்கு இன்னும் சிரமங்கள் ஏற்படுது அது இல்லாமல் காலங்களில் எத்தனையோ குடிசை வீடுகள் வந்து ரொம்ப சேதப்பட்டு தான் இருக்குது அந்த நேரங்களில் ஒரு மையத்தை ஏற்பட்டுருன்னு சொன்னால் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் என்னென்னங்க த பார்த்து ஒரு ஒரு மையத்தை வந்து பரங்கப்பட்டலே நடந்த விஷயம் ஒரு பெண் மையத்தை ஒரு குடிசை வீட்டில் ஒரு பெண் மையத்தை ஆயிடுச்சு குளிப்பட்டுறதுக்கான இடம் இல்லை அங்கே வந்து ஒரு பருதா அங்கே குளிப்பாட்டுறாங்க அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சரியில்லை அப்போ என்ன செஞ்சாங்கன்னா ஒரு சில சகோதரர்கள் போய் தன்னுடைய முது பகுதியை அங்கே வச்சு மறைச்சிக்கிட்டாங்க பார்த்து தான் அல்லாவுடைய கிருபையை கொண்டு நம்ம ஊரில் உள்ள நல்ல சகோதரர்கள் அலமது இல்லா அந்த ஆர்வமுள்ள சகோதரர்கள் அப்புறம் வந்து நம்ம இஸ்லாமிய ஐக்கிய ஜமாத் மீராப்பள்ளி நிர்வாகம் எல்லாரும் சேர்ந்து அஹமதுல்லா இந்த ஒரு முஸ்லீம் ஜனாசா கூட நல்ல முறையில் உருவாக்கியிருக்காங்க அலக்துல்லா இது யாருக்காக இடம் வசதி இல்லாமல் ஒரு கஷ்டப்படக்கூடிய அது போன்ற மக்களுக்காக தான் கட்டப்பட்டிருக்கு அலமதுல்லா அந்த கட்டடத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தேவையான ஒரு தனி ரூம் இருக்கு அதில் கிச்சன் அதாவது ஒரு அடுப்பு ஏற்பாடும் அங்கே செய்யப்பட்டிருக்கு அதாவது தண்ணி இப்போ இப்போ கை குழந்தை இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பிள்ளைக்கு சுடு தண்ணி வைக்கணும் அது மாதிரியான ஒரு விஷயங்களுக்கான ஏற்பாடுகளும் அங்கே செய்யப்பட்டிருக்கு தனிப்பட்ட பெண்களுக்கு தனியாக பாத்ரூம் அங்கே அட்டாச் பாத்ரூம் சரி எந்த குடும்பம் அங்கே வருதோ அதாவது ஒரு குடும்பத்தில் மையத்தை ஏற்பட்டுடுச்சுன்னு சொன்னால் அவங்க வராங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தனி ரூமாக அந்த ரூமும் பார்க்க வரக்கூடிய பெண்கள் அமர்றதுக்கான ஒரு பெரிய ஹாலும் அங்கே கட்டப்பட்டிருக்கு அது இல்லாமல் பக்கத்தில் மையத்தை குளிப்பாட்டுறதுக்கான அத்தனை வசதிகளும் வாட்ரு ஹீட்ரு ட்ரம்மு அந்த கட்டுரைகள் அந்த வசதிகள் அங்கே செய்யப்பட்டிருக்கு நாலு ஃபேன் வெளியில் நாலு ஃபேன் போடப்பட்டிருக்கு ரூமில் ஒரு ஃபேன் போட்டிருக்கு அது இல்லாமல் ஆண் ஒரு ஸ்டோர் ரூம் ஒன்று இருக்குது அது இல்லாமல் ஆண்கள் வந்து அமர்றதுக்கான இடங்களும் தனிப்பட்ட முறையில் செஞ்சுருக்கோம் அது பெண்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஆண்கள் வந்து வ ஆண்கள் வர வழியே தனியாக ஆக்கி அதுக்கான ஏற்பாடுகள் அங்கே செய்யப்பட்டிருக்கு அது இல்லாமல் ஃப்ரீசர் ரெடி பண்ணி ஃப்ரீசர் ரெண்டு ஃப்ரீசர் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க அந்த இதான் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க கரண்ட் போயிடுச்சுனாக்கா ஜெனரேட்டர் உடனே தயார் நிலையில் வச்சுருக்காங்க இந்த மாதிரி சகல வசதி அல்லாவுடைய கிருபையை கொண்டு அங்கே பண்ணி வச்சுருக்காங்க அல்ஹம்தலில்லா அதாவது மையத்தை அங்கே கொண்டு வந்த பிறகு இதனுடைய வசதிகள் முடிஞ்சு நீங்கள் எந்த பள்ளியில் அடக்கம் பண்ண நீங்கள் நினைக்கிறீங்களோ இன்ஷா அல்லாஹ அந்த பள்ளியில் நீங்கள் கொண்டு போய் அடக்கம் பண்ணிக்கலாம் நீங்கள் ஃபோன் ஜமாத்தில் இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னு சொன்னால் அவங்க வீடு தேடி ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சு விடுவாங்க அதில் மையத்தை இது பண்ணி நீங்கள் கூட்டி அங்கே ஜனாசை கொடுத்து கூட்டிகிட்டு வந்து அங்கே உங்களுக்கு தேவையான அத்தனை வசதிகள் நல்ல முறையில் செஞ்சு கொடுக்குறாங்க அலமதுல்லா ஸோ இந்த ஒரு விஷயம் எத்தனையோ பெரும்பாலான மக்களுக்கு தெரியல அந்த விஷயத்தை தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை போடுறோம் அதனால் இந்த மாதிரி ஒரு கஷ்ட சூழ்நிலையில் இருக்கிறவங்க அந்த ஒரு நிலை திடீர்னு ஏதோ ஒரு மையத்தை ஏற்பட்டுடுச்சுன்னு சொன்னால் நம்ம இஸ்லாமிய ஐக்கிய ஜமாத்தை தொடர்பு கொண்டிங்கன்னா அது ஹம்தலில்லா அதுக்கான முழு ஏற்பாட்டை அவங்க செஞ்சு தராங்க அல்லாவுடைய கிருபையை கொண்டு அதை உங்கள் இடத்துல இந்த விஷயத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ அதில் இந்த ஆடியோ போடுறோம் ஜசாக் அல்லா ஹைரன் அல்லா நம்ம அனைவருக்கும் நல்லதையும் வழங்க நல்லதே வழங்குவானாங்க ஜசாக் அல்ல ஹைரான் அசாலாம்